வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் கத்திரிக்காய், கொஞ்சம் அவரைக்காய், எல்லா கலர் பூவும் இருக்குது. இதில் இருந்த மாதுளஞ்செடியெல்லாம் பிடுங்கி விட்டுட்டேன். அந்த கத்திரி செடி மாத்திரம் விட்டுட்டுங்க. இது ஆனால் என்ன கலருன்னு தெரில. சிவந்தி இது மொட்டு வந்துச்சுன்னா காட்டுறேன் என்ன கலருன்ட்டு. நல்லா ரெண்டு நாளாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுங்க. இப்போ ஒரு இன்றைக்கி தான் மழை இல்லை. இதில் வந்து ஃபுல்லாக கம்பிளி பூச்சி விழுந்துருச்சு. இங்கே பாருங்கள் எப்படி தப்பிச்சு வர்றாங்கன்ட்டு. இதில் வந்து என்ன கீரைனாக்கா பொன்னாங்கண்ணி கீரை ஃபுல்லுமே கம்பளி பூச்சி விழுந்துருச்சு. நேற்று நான் வரவே இல்லை மாடிக்கு, அதனால் ஒரே ஒரு நாள் தான் வரல. எவ்வளோ கம்பளி பூச்சி விழுந்துருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் போடுங்க, சேனல் பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. மூணு நாலு தக்காளி இருக்குங்க. இது என்ன கெட்டு போச்சா? மாடியும் கூட்டணுங்க. நல்லா ரெண்டு நாளாக மழை பெஞ்சுங்காட்டி இலையெல்லாம் கொட்டியிருக்காங்க. கூட்டியும் ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆச்சு, ஏழு எட்டு நாளுக்கு மேலே ஆச்சுங்க. சதா ரோஸ் நல்லா ரெண்டு நாளாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி தான் நல்லா வெயில் அடிக்குதுங்க. ஆரஞ்சு கலரில் ஒரு நாலு பூ இருக்குங்க இன்றைக்கி. நேற்று மாடிக்கு வரவே இல்லை, மழை வந்துகிட்டே இருந்துச்சுங்களா, வீடியோ கூட எடுக்கலிங்க. தண்ணி ஊற்றுற வேலையும் இல்லை. மல்லிகைப்பூ கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இது ஜாதி முல்லை, மல்லி இல்லை முல்லை, மாற்றி மாற்றி பேர் சொல்கிறேங்க. நல்லா காற்று அடிக்குதுங்க, நல்லா வெயிலும் அடிக்குது. மல்லி செடி இந்த பூத்து முடிஞ்சதெல்லாம் கட் பண்ணி விட்டேன். மறுபடியும் ஒன்று ரெண்டு இருக்குது. பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி விடலாங்க. காலையில் வந்ததே ஒரு ரவுண்டு மாடி தோட்டம் ஃபுல்லுமே சுற்றினேன். என்னென்ன பூச்சி தொல்லை இருக்குன்ட்டு பார்த்தேன். கம்பளி பூச்சி விழுந்திருக்கு. அதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணிட்டேங்க. பவளமல்லி அவ்வளோக்கா இல்லைங்க, எல்லாம் பூத்து முடிச்சிட்டாங்கோ. பார்த்தீங்களா கம்பளி புழு தெரியுதுங்களா? இந்த கொத்தை அப்படியே கட் பண்ணி எடுக்கணுங்க. இதே மாதிரி தாங்க இந்த செடி கவனிக்கல, இப்போ தான் பார்க்குறேன். பாருங்கள் எப்படி இருக்குது.
இங்கே பாருங்கள், கம்பளி புழு இதை தூக்கி கீழே வீசினாலும் திருப்பி நம்மளுக்கு ஏதோ வருதுங்க பெருசாகி. இந்த தண்ணிக்குள்ளே போட்டு முக்கிட்டு இருக்கே, தண்ணிக்கு செட் ஆகுமா இல்லையான்னு தெரில. இருந்தாலும் எனக்கு வேறு வழி தெரில. இப்படி தான் கொன்னுட்ருக்கு. ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எல்லாத்தையும் கொன்னுட்டே கீழே கொட்டினோம்னா பெருசாகி வீட்டுக்கே வருதுங்க. மாடி தோட்டத்தில் எல்லாத்தையுமே தான் பார்க்கணும், எல்லா பிரச்சனையும் தான் சால்வ் பண்ணணும். இன்னும் இருக்குதா தெரில. இந்த செடியை பொறுமையாக நான் பூ அறுவடைலாம் பண்ணிவிட்டு பார்த்துக்குறேங்க. அவ்வளோக்கா இல்லை. இந்த செடியிலையும் பாருங்கள், நல்ல தளிர் எடுத்துகிட்ருக்கு, நிறைய தளிர் எடுத்துருக்கு. அந்த மஞ்சள் கலர் செம்பருத்திலேருந்து பிடுங்கிட்டு வந்து நான் மாற்றி நட்டது நல்லா இருக்குங்க. நல்லா ஃபுல்லாக தளிர் எடுத்துகிட்ருக்கு. பார்த்தா இந்த கத்திரிக்காய் நல்லா இல்லைங்க. அப்போவே சுத்தம் பண்ணிடணுங்க, இல்லைனாக்கா பெருசாகி மாடியே மேய்ஞ்சிட்ருக்குங்க கம்பளி புழு. அவரைக்காய் இதில் இருக்கிற செடி நல்லா இல்லைங்க. தக்காளி கூட முளைச்சிருக்கு, வேணா பிடுங்கி நட்டுக்கலாம். ஒரு இதில் மாத்திரம்தான் என்னது கொத்தவரை இதுலேயுமே இருந்தது, எடுத்து விட்டேன். ஒரு நாலஞ்சு கம்பளி புழு, பிளாக் ரோஸு இதுவும் நல்லா இருக்குங்க. புது தளிர் ஒன்று வந்துட்டுருக்கு. அது ஒரு கொத்து இருக்குது பிஞ்சி. கத்திரிக்காய் ஒன்று இருக்குது. இதெல்லாம் பிஞ்சு தான் இருக்குங்க. இங்கே பாருங்கள், பூ பிஞ்சு நிறைய இருக்குது.
கோவக்காய் இன்னும் பூவே வரல. இந்த பீக்கிங் அவ்வளோதாங்க, இன்னும் பெருசாகாது. கோவக்காய் ஒன்றும் வரல. ரெட் ரோஸு ஒரு கிளை அன்றைக்கி முறிஞ்சிச்சு பாருங்கள், அது இறந்தே போச்சு. ரெட் ரோஸ் நிறைய தளிர் மொட்டுக்கள் நிறையா இருக்குது. பாரிஜாதம் இங்கே ஒரு ரெண்டு கத்திரிக்காய் இருக்குது. இந்த வெள்ளை கலர் கொத்து ரோஸும் நிறைய நல்லா கொத்து கொத்தாக இருக்காங்க. இதுலேயும் அப்படி தான் ஒரு புழு மாதிரி இருந்துச்சு, கருப்பு கலரில் ரெண்டு இருந்துச்சு, எடுத்து வீசினேன். ஸ்வீட்டு சக்கரவள்ளி கிழங்கு தளிர் எடுத்திருக்கு. டேபிள் ரோஸ் இன்றைக்கி ஒன்று ரெண்டு இருக்குது. இது காஷ்மீர் ரோஸு, பூக்கள் இல்லை. நீங்கள் எப்போ தான் பூ வருமானு தெரில. காய் பூவெல்லாம் எப்போ வரும்? இந்த ஸ்வீட் லெமனு இங்கே பாருங்கள், இதே தான் மாடி தோட்டம்னா இத்தனையும் சமாளிக்கணும். இந்த புழு தான் இந்த செடியில் இந்த வீசிட்டே இங்கே பாருங்கள், இதுதான் பெருசாகி அந்த மாதிரி குண்டு புழுவாக ஆகிறது. பச்சை கலரில் குண்டு புழுவாகிறது பார்த்தீங்களா? கடவுளே, இன்னும் இருக்குங்க அந்த பக்கம்லாம். இது ஸ்வீட் லெமன் இல்லை, இதுதான் ஸ்வீட் லெமனு. அது வந்து மினி ஆரஞ்சு. அத்திப்பழமும் ரெண்டு இருக்குது. ஆனால் அது ஈர நாளைக்கு தான் அறுவடை பண்ண முடியும். ஆந்திரா பன்னீர் ரோஸ் நல்லாயிருக்கு. இதில் கூட ரெண்டு மூணு தக்காளி முளைச்சிருக்குங்க, வேணா பிடுங்கி நட்டுக்கலாம். நாம் நாற்று விடாமையே ஃப்ரீயாக வருது தக்காளி. இந்த வெள்ளை ரோஸு பாருங்கள், நல்லா தளிர் எடுத்து ஒரு ரெண்டு முட்டு வச்சுருக்காங்க. இதுலேயும் நல்லா தளிர் எடுத்துருக்குங்க கீழே. காஷ்மீர் ரோஸும் நல்லா தான் இருக்குது. முள்ளங்கி இங்கே பாருங்க, முள்ளங்கி ஒரு ரெண்டு இருக்குது. அறுவடை பண்ணிக்கலாம். இதை அவசரப்பட்டு பிடுங்கிட்டே பிஞ்சாவே பிடுங்கி தள்ளிட்டேன். ஒரு மூணு முள்ளங்கி கிடச்சிருக்குங்க.
தக்காளி அந்த பன்னீர் ரோஸில் தான் முளைச்சிச்சு. நானும் விட்டேன். கிட்டத்தட்ட அரை கிலோ பழத்துக்கு மேலே கொடுத்துச்சா. தக்காளி வளர்க்கணுன்னு எனக்கு ஆசை வந்துருச்சுங்க. நானும் தக்காளியும் வளர்க்க போகிறேன். கொய்யாக்காய் பூ எடுத்து எல்லாமே பூத்து பிஞ்சாக மாறிட்டு இருக்கு பாருங்க. ஒன்று ரெண்டு உதிருது, ஆனால் நிறைய பிஞ்சு இருக்குல்ல, அதனால் சத்துக்கள் க பத்தாமல் உதிரும்னு நினைக்கிறேன். புளிச்ச மோர் நல்லா கலக்கி விட்டு ஒரு ஜக்கு நிறைய ஊற்றி விட்ருக்கோங்க. நல்லா ஒரு கால் ஜக்கு மோர், ஒரு ஜக்கு நிறைய தண்ணி ஊற்றி கலக்கி ஊற்றிருக்கு. செவ்வந்தி எல்லாம் அறுவடை பண்ணல, நாளைக்கு பண்ணிக்கலாம். இதுலேயும் பாருங்கள், தக்காளி ஒன்று முளைச்சிருக்கு. சப்போட்டாவும் சப்போட்டாலாம் வச்சு ரொம்ப நாள் நல்லா செடி முத்தனா தான் வருமாட்டிருக்குங்க. அடினியம் இந்த செவ்வந்தி பூக்கறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல மழை வந்துட்டு இருக்கிறதுனால செடிங்கெல்லாம் நல்லா செழிப்பாக இருக்காங்க. இந்த பதியை மாற்றி வைக்கணுங்க. கீழே வச்ச ஆரஞ்சு கலர் செம்பருத்தி நல்லா தளிர் தளிர் எடுத்துருச்சு. இந்த என்ன சங்குப்பூச்சி பாருங்க, அப்பயும் ஒவ்வொன்று இருக்குது. ஆந்திரா பன்னீர் ரோஸ் வச்சேன், அதுவும் நல்லா தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் எல்லாமே அறுவடை அவ்வளோதாங்க. புதினா பிரண்டையெல்லாம் இருக்குங்க, அதெல்லாம் பறிக்கலை. நேற்று நைட்டு ஒரு பத்து மணிக்கு அப்படி கோயிலிருந்து வந்தாங்க. வெள்ளிக்கிழமை நைட்டு. காலையில் பூசையெல்லாம் முடிஞ்சு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்தாச்சுங்க. சங்குப்பூச்சி பாருங்கள், அவ்வளோக்கா இல்லை, இதில் தான் அவ்வளோ இருந்துச்சு. இந்த லெமனில் மினி ஆரஞ்சு ஸ்வீட் லெமனு இதிலெல்லாம் நிறைய சங்குப்பூச்சி இருந்துச்சு. கொச்ச கொச்ச கொச்சன்னு அவ்வளோக்கா இல்லை, இருக்குது இல்லைன்னு சொல்லலை. பாருங்கள், ஒன்று ரெண்டு இருக்குது. நல்ல வெயில் அடிக்கட்டுங்க, இன்னொருக்கா போட்டு விடலாம் ஒரு பத்து நாள் கழிச்சு. அவ்வளோதாங்க, இன்றைக்கி ஏதோ ஓரளவுக்கு அறுவடை கிடச்சிருக்குங்க. இன்னும் பூவெல்லாம் நிறையா அறுவடை பண்ணலை, போதும். என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.